இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மக்களே, இன்றைக்கு புனித சூசையப்பருடைய விழா, அந்த திருவிழா நல்வாழ்த்துக்களையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மக்களே, இன்றைக்கு புனித சூசையப்பருடைய விழா அப்படிங்கிறதுனால புனித சூசையப்பருடைய வாழ்க்கையிலிருந்து ஏதாவது ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று நான் விரும்புகிறேன். புனித சூசையப்பருடைய வாழ்க்கையில் நிறைய நற்பண்புகள் இருக்கின்றன. அவர் ஒரு நேர்மையாளர், தன் மனைவியை புரிந்து கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கணவர், தன் மனைவிக்காக தன் குழந்தைக்காக மிக அற்புதமாக உழைத்த ஒரு உழைப்பாளி, தன் மனைவியையும் தன் பிள்ளையையும் அற்புதமாக பாதுகாத்து கொண்டவர். அவர் ஒரு நேர்மையாளர், அவர் மிகச்சிறந்த ஒரு ஞானி. இப்படி நிறைய காரியங்களை புனித சூசையப்பரை குறித்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எனக்கு புனித சூசையப்பர் வாழ்க்கையில் இவை எல்லாம் பிடித்திருந்தாலும் ரொம்ப பிடித்தமான விஷயம் அப்படின்னா அவருடைய மௌனம், அந்த அமைதி. எனவே நான் சொல்வேன், புனித சூசையப்பர் ஒரு மிகச்சிறந்த மெளனி. எனவே அந்த மௌனத்தை குறித்து, ஏன்னா அந்த மௌனம்தான் அவருக்கு நிறைய ஞானத்தை, நிறைய கடவுளுடைய குரலை அவருக்கு தந்தது. எனவே அந்த மௌனத்தை குறித்து கொஞ்சம் இன்றைக்கு சிந்தித்து பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஜூபிலி ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஜூபிலி ஆண்டு சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய். ஸோ அப்போ இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய் இப்படிங்கிற இந்த கருத்தை நாம் செய்கிறதுக்காக நிறைய விஷயங்களை இன்றைக்கி செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவையெல்லாம் சரியான ஒரு விளைவை தருமா அப்படிமா எனக்கு தெரியல. தரும், தரலாம், தராமலும் இருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த திருப்பயணியாய் இல்லை திருப்பயணம் செய்வது அப்படின்னா ஏதோ வெளியே வெளி இடங்களுக்கு போவதல்ல. உண்மையான திருப்பயணம் அப்படிங்கிறது என்னென்னா எனக்கு உள் பயணிப்பது. நிறைய பயணங்கள் இருக்குது, ஒவ்வொரு ஊர்களுக்கு போகிறது வெளிப்பயணம். ஆனால் உண்மையான ஒரு பயணம், ஒரு திருப்பயணம் அப்படின்னா எனக்குள் இருக்கிற கடவுளை காண்பதும் எனக்குள் இருக்கிற கடவுள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்பதும் தான் உண்மையான திருப்பயணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா திருப்பயணமும் ஒவ்வொரு மனிதனையும் மாற்ற வேண்டும். ஆக நான் எனக்குள்ளே பயணிக்கிற அந்த திருப்பயணம் நிச்சயமாக என்னை மாற்றும். ஸோ அப்படி நான் எனக்குள்ளே பயணிக்கணும்னா அதற்கு ஒரே ஒரு வாகனம் தான் இருக்கிறது, அதன் பெயர் மௌனம். இந்த மௌனம் தான் எனக்குள் பயணிப்பதற்கான ஒரு கருவி, இல்லை என்றால் ஒரு வாகனம். இந்த மௌனத்தை தான் புனித சூசையப்பர் தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப அதிகமாக வைத்திருப்பதாக நான் பார்க்கிறேன். எனவேதான் அவர் மிகச்சிறந்த ஞானியாக இருக்கிறார். கடவுளுடைய வார்த்தையை ரொம்ப தெளிவாக அவர் கேட்டிருக்கிறார், அதன்படி கீழ்ப்படிந்திருக்கிறார். நான் இந்த மௌனத்தை குறித்து வாசித்து கொண்டிருக்கிற பொழுது ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை ருமி அப்படிங்கிற ஒரு கவிஞர் சொல்கிறார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை.
மௌனம் என்பது கடவுளுடைய மிக அழகான தெளிவான குரல். மற்றவையெல்லாம் மிக தெளிவற்ற, இல்லை என்றால் மிக அளவற்ற ஒரு டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்கிறார். டிரான்ஸ்லேஷன்னா ஒரு மொழி மாற்றம். ஸோ மற்ற கடவுளுடைய குரல், கடவுளுடைய வார்த்தைகள் என்று சொல்லப்படுகிற மற்றவையெல்லாம் வெரி புவர் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் மௌனம் கடவுளுடைய குரலை உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான, அழகான, தெளிவான தளம் என்று அவர் சொல்கிறார். இன்னும் இந்த மௌனத்தை குறித்து சிந்திக்கிற பொழுது நான் ஒரு சில காரியங்களை யோசிக்கிறேன். மௌனம் ரொம்ப அழகானது, ஆனால் இந்த பேச்சு அது அழகற்றது. மௌனம் உங்களை நீங்கள் யார் என்று கண்டுபிடிக்க செய்யும், பேச்சு உங்களை இழக்கச் செய்யும். மௌனம் உங்களுக்குள்ளாக சென்று உங்களை உருமாற்றும், பேச்சு உங்களை உடைக்கும், இல்லை என்றால் உருகுலைக்கும். இந்த மௌனம் உங்களை ஞானியாக மாற்றும், பேச்சு உங்களை முட்டாளாக மாற்றும். இப்படி இந்த மௌனத்தை குறித்து நிறைய நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இயேசுவினுடைய வாழ்க்கையில் பாருங்களேன், நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருந்தாலும் அதுதான் உண்மை. நீங்கள் நான்கு நற்செய்திகளை வாசித்தீங்கன்னா இது உண்மை என்பதை புரிய முடியும். இயேசு ஜெபிப்பதற்காக எங்கே போனார் அப்படின்னா மலைகளுக்கு சென்றார் என்று தான் விவிலியம் சொல்கிறது. போதிப்பதற்கு அவர் ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறார், திருவிழா கொண்டாட ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் ஜெபிப்பதற்கு அவர் தேர்ந்தெடுத்த இடம் எதுவென்றால் மலைகள். ஏனென்றால் மலைகள் அமைதியானவை. அந்த அமைதியில இவரும் அமைதியாக இருந்து அந்த மௌனத்தில் கடவுளுடைய குரலை கேட்டிருக்கிறார், கடவுளோடு இயேசு பேசியிருக்கிறார். ஆக மௌனம் ரொம்ப அழகானது. மௌனம் கடவுளை நம் அருகில் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான தலம். இதைத்தான் புனித சூசையப்பர் தன்னுடைய வாழ்க்கையில அவர் கடைபிடித்திருக்கிறார். அவர் மிகச்சிறந்த மௌனி. அன்பு மக்களே, நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் திருப்பி பாருங்களேன். நாம் இந்த அமைதிக்கு, இந்த மௌனத்திற்கு இடம் தருகிறோமா? இல்லை. பல நேரங்களில் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறோமே தவிர மௌனத்திற்கு, அமைதிக்கு நாம் இடம் தருவதே இல்லை. தமிழ் ஒரு அழகான பழமொழி உண்டு பாருங்க, குறை குடம் தழும்பும் நிறை குடம் தழும்பாது. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? எவன் ஒருத்தன் அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கிறானோ அவன் குறை குடம், அவன் நிறைவற்றவன். நான் எப்பொழுதுமே நினைப்பேன், ஒருத்தன் நிறைய பேசுகிறாங்க, பேச்சு தான் அவங்க தேவை அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது. அவங்க தங்களை குறித்து தங்களுக்குள் நிறைவாக இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த மௌனம் உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னா அது உங்களுடைய அந்த அற்புதமான தன்மையை உலகத்திற்கு எடுத்து காட்டும். அதாவது மிகச்சிறந்த மனிதன் என்பவன் மிக குறைவாக பேசுபவன், நிறைய கேட்பவன், அப்படின்னா மௌனமாக இருப்பவன், இந்த அமைதியாக இருப்பவன். அன்பு மக்களே, இந்த அமைதி என்பது ரொம்ப அழகான விஷயம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த அமைதி என்பது உங்களுக்கு ஞானம் தரக்கூடிய விஷயம். எனவே இந்த நாளில் புனித சூசையப்பர் நமக்கு கற்றுத்தருகிற பாடமாக நான் எதை பார்க்கிறேன் என்றால் இந்த மௌனம், இந்த அமைதி. எனவே வாழ்க்கையில் ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரமாவது கொஞ்சம் இந்த மௌனம் பழக நீங்கள் முயற்சி எடுங்க. என்ன செய்யணும்? மௌனம் பழக அந்த அரை மணி நேரம் உங்கள் செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தனிமையான இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம் அமைதியாக உட்காந்து, மேபி அது கோயிலாக இருந்துச்சுன்னா இன்னும் பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். கோயிலில் போய் கொஞ்சம் அமைதியாக உங்கள் உங்கள் புத்தகத்தை மூடிட்டு, பைபிளை மூடிட்டு, உங்கள் செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கண்களை மூடி மௌனமாக உள்ளே இருக்கிற கடவுளோடு பேசுங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை மாறும். நான் இந்த மௌனத்தை குறித்து வாசிக்கிற பொழுது இன்னொரு கோட்டும் இப்படி போகிறது: இந்த அமைதியில்தான் நீங்கள் உங்களை கண்டுபிடிக்க முடியும். இந்த அமைதியில்தான் மிகச்சிறந்த ஞானங்கள் உங்களுக்கு தரப்படும். இந்த அமைதி தான் உங்களுக்கு மிகச்சிறந்த வல்லமையை தரும் என்று அந்த கோட்ஸ் எல்லாமே சொல்லுது. எனவே அன்பு மக்களை, இன்றைக்கு கொஞ்ச நேரம் இந்த மௌனம் இல்லை என்றால் இந்த அமைதியை கொஞ்சம் பழகி பார்ப்போமா? அது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்வு தரும், உங்களை உருவாக்கும், உங்களை கடவுளோடு இருக்கச் செய்யும், கடவுளுடைய குரலை இன்னும் அதிகமாக கேட்கச் செய்யும். புனித சூசையப்பரை போல மௌனம் பழகி நாமும் ஞானிகளாக மனிதர்களாக மாற முயற்சி எடுப்போம். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.